தங்க நகரம் எல் டொராடோ ஒரு தீராத தேடல் ஒன்று. ஒரு மாயையின் தொடக்கம் 16ஆம் நூற்றாண்டு. ஐரோப்பிய நாடுகள் உலகை ஆக்கிரமிக்க புறப்பட்ட காலம். ஸ்பானிஷ் வீரர்கள் தென் அமெரிக்காவை அடைந்தபோது அங்குள்ள பழங்குடியினரிடம் ஒரு விசித்திரமான கதையை கேள்விப்பட்டனர். கொலம்பியா நாட்டில் உள்ள ஆண்டிஸ் மலைத்தொடரின் உச்சியில் ஒரு ஏரி இருப்பதாகவும் அங்குள்ள மக்கள் தங்கத்தை தூசியைப் போல பயன்படுத்துவதாகவும் செய்திகள் பரவின. அந்த நகரத்தின் பெயர் எல் டொராடோ. இதற்கு ஸ்பானிஷ் மொழியில் தங்க முலாம் பூசப்பட்ட மனிதன் என்று பொருள். ஆரம்பத்தில் இது ஒரு மனிதனை பற்றிய கதையாக இருந்து பின்னர் ஒரு தங்க நகரத்தை பற்றிய மர்மமாக மாறியது. இந்த ஒரு சொல் பல ஆயிரம் வீரர்களை மரணத்தின் விளிம்பிற்கு அழைத்துச் சென்றது. 2. தங்க மனிதன் சடங்கும் உண்மையும். எல் டொராடோ என்பது வெறும் கற்பனை அல்ல, அதன் பின்னணியில் ஒரு உண்மையான சடங்கு இருந்தது. கொலம்பியாவின் முயிகா பழங்குடியினரிடையே ஒரு வழக்கம் இருந்தது. ஒரு புதிய அரசன் பதவியேற்கும்போது அவனது உடல் முழுவதும் பிசின் தடவப்பட்டு அதன் மேல் தங்கத் துகள்கள் தூவப்படும். அவன் ஒரு தங்கச் சிலையைப் போல ஜொலிப்பான். பின்னர் அவன் ஒரு படகில் ஏறி குவாடாவிடா ஏரியின் நடுப்பகுதிக்குச் செல்வான். அங்கு தன் உடலில் உள்ள தங்கத்தை தண்ணீரில் கழுவிவிட்டு தங்கம் மற்றும் நவரத்தினங்களை ஏரிக்குள் காணிக்கையாக எறிவான். கடவுளை குளிர்விக்கச் செய்யப்படும் இந்தச் சடங்குதான் ஸ்பானிஷ் வீரர்களின் காதுக்கு எட்டியபோது அங்கே தங்கம் ஆறாக ஓடுகிறது, வீடுகள் எல்லாம் தங்கத்தால் ஆனவை என்று உருமாறியது. மூன்றாம் இரத்தக் களரியான தேடல். இந்த கதையை கேட்ட ஸ்பானிஷ் கன்குவெஸ்டடாஸ் பேராசையினால் ஆட்கொள்ளப்பட்டனர். கிபி 1537இல் கான்சலோ ஜிமெனஸ் டி கசாடா என்ற வீரன் 800 வீரர்களுடன் அமேசான் காடுகளுக்குள் நுழைந்தான். கடும் மழை, விஷப்பாம்புகள், மலேரியா மற்றும் பழங்குடியினரின் தாக்குதல்களுக்கு இடையே அவன் குவாடாவிடா ஏரியை கண்டுபிடித்தான். அங்கு சில தங்க ஆபரணங்கள் கிடைத்தன. ஆனால் அவன் எதிர்பார்த்த பிரம்மாண்ட தங்க நகரம் அங்கில்லை. தங்க நகரம் இன்னும் கொஞ்சம் தள்ளி இருக்கிறது என்று பிடிபட்ட பழங்குடியினர் தப்பிக்க பொய் சொல்ல, தேடல் அமேசான் காடுகளின் ஆழத்திற்குச் சென்றது. இந்த தேடலில் சென்ற 800 பேரில் வெறும் 160 பேர் மட்டுமே உயிருடன் திரும்பினர். 4. ஏரியை வடித்த சதி. 1545இல் ஸ்பானிஷ் வீரர்கள் குவாடாவிடா ஏரியின் நீரை முழுமையாக வெளியேற்றி அடியில் இருக்கும் தங்கத்தை எடுக்க முயன்றனர். அவர்கள் நூற்றுக்கணக்கான தொழிலாளர்களைக் கொண்டு ஏரியின் ஒரு கரையை வெட்டினர். நீர் மட்டம் குறைந்தது. கரையில் சில நூறு தங்க காசுகள் கிடைத்தன. ஆனால் சேற்றில் புதைந்திருந்த கோடிக்கணக்கான தங்கத்தை அவர்களால் எடுக்க முடியவில்லை. 1911இல் ஒரு ஆங்கிலேய நிறுவனம் நவீன இயந்திரங்களைக் கொண்டு ஏரியை வடிக்க முயன்றது. ஆனால் ஏரியின் அடியிலிருந்த சேறு சிமெண்ட் போல இறுகிவிட்டது. இறுதியில் அது ஒரு புனித தலம் என்று அறிவிக்கப்பட்டு தேடுதல் வேட்டைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது.
ஐந்தாம் சர் வால்டர் ராலியும் பிரிட்டிஷ் தோல்வியும். ஸ்பானிஷ் வீரர்கள் மட்டுமல்ல, புகழ்பெற்ற ஆங்கிலேய வீரர் சர் வால்டர் ராலியும் எல் டொராடோ தேடலில் குதித்தார். கயானா காடுகளுக்குள் மனோவா என்ற பெயரில் தங்க நகரம் இருப்பதாக அவர் நம்பினார். இரண்டு முறை பயணம் மேற்கொண்டும் அவரால் எதையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த தோல்வியால் அதிருப்தி அடைந்த இங்கிலாந்து மன்னர் இறுதியில் ராலிக்கு மரண தண்டனை விதித்தார். ஒரு மாயைக்காக ஒரு மாவீரன் தன் தலையை இழந்தான். ஆறாவது, எல் டொராடோ எங்கே? நவீன தொல்பொருள் ஆய்வாளர்கள் மற்றும் செயற்கைக்கோள் படங்களின்படி அமேசான் காடுகளுக்குள் புதைந்து கிடக்கும் பல பண்டைய நகரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ஆனால் அவை யாரும் தங்கம் பூசப்பட்ட நகரங்கள் அல்ல. அவை மிகவும் முன்னேறிய விவசாய கட்டமைப்புகளை கொண்ட நகரங்கள். எல் டொராடோ என்பது ஒரு இடமல்ல, அது ஒரு மனநிலை. மனிதனின் தீராத பேராசையை அமேசான் காடுகள் தனக்குள் இழுத்துக் கொண்டன. இன்றும் அமேசான் காடுகளில் பிடிபடாத பல பழங்குடியின குழுக்கள் உள்ளனர். அவர்கள் இன்றும் பழங்கால தங்கச் சிலைகளை வைத்திருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. ஏழாவது முடிவுரை. தங்கத்தின் சாபம். எல் டொராடோவை தேடிச் சென்ற யாரும் செல்வந்தராக திரும்பவில்லை. ஆயிரக்கணக்கான உயிர்கள், பல நாடுகள் இழந்த செல்வம் என அதன் வரலாறு இரத்தத்தால் எழுதப்பட்டது. தங்கம் மனிதனும் மனிதனுக்கு தேவையானதுதான். ஆனால் அதுவே வெறியாக மாறும்போது அது எப்படி ஒரு பேரழிவை தரும் என்பதற்கு எல் டொராடோவே சாட்சி. இன்று குவாடாவிடா ஏரி அமைதியாக இருக்கிறது. அதன் அடியில் இன்றும் பல ஆயிரம் கோடி மதிப்புள்ள தங்கம் புதைந்து கிடக்கலாம். ஆனால் அதை தேடிச் செல்பவர்களுக்கு அமேசான் காடுகள் வைக்கும் ஒரே பரிசு மரணம்.